நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கமமோரட்டிவ் காயின் 5 ரூபா நிக்கல் பிராஸில் ஒரு 4 நாணயம், காப்பர் நிக்கலில் எரர் காயின், ஸ்கேர் காயின், இந்த 7 காயினை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோங்க. சரிங்களா? நாம் முதல்ல நிக்கல் பிராஸில் அடிச்சிருக்கக்கூடிய நாணயங்களை பார்த்துருவோமா? முதல்ல சி சுப்பிரமணியம் பர்த் செஞ்சுரி காயினை பார்த்துருவோமா? இது கல்கத்தா மின்ட்டுங்க. இது 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே மின்ட்டு இதில் நல்ல ரேர் காயினுங்க. இது கல்கத்தா மின்ட்டுங்க. ரேர் காயின் பாம்பே மின்ட்டு. இது வந்து கல்கத்தா மின்ட்டு. மற்ற 3 மின்ட்டுமே வந்து ஸ்கேர் காயின் தாங்க. இதனுடைய விலை பார்த்தோம்னா 100 ரூபாய்ங்க. C Subramaniam Calcutta mint coin, 23 millimetre விட்டம், வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய இந்த காயினுடைய விலை 100 ரூபாய்ங்க. அடுத்தது மோதிலால் நேரு பார்த்துருவோமா? மோதிலால் நேரு இது வந்து ஏற்கனவே வாய் தவறி இந்த காயினை நான் ஜவஹர்லால் நேருன்னு சொன்னேன். ஒரு சப்ஸ்கிரைபர் ரொம்ப நல்லவர், அவர் ஃபோன் பண்ணி, இல்லைங்க இது வந்து மோதிலால் நேரு, நீங்கள் தவறுதலாக ஜவஹர்லால் நேருன்னு போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். நான் என் தவறை திருத்திக்கிட்டேன், சாரி. அவரும் இதை பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு என்னை விட நல்ல டேலண்ட்டு நாணயங்களில் இன்னும் நல்ல திறமையாக இருக்கிற ஒரு சப்ஸ்கிரைபரு. அவர் யூடியூப்புக்கு வந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் வர மறுக்கிறாரு. சரி பரவாயில்லைங்க, நம்ம காயினுக்கு போயிடுவோமா? இந்த காயின் வந்து இதுவும் 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்கங்க. 4 மினிட்டுகளை அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு. இதில் ஹைதராபாத் மின்ட்டு தான் வந்து கொஞ்சம் நல்ல ஸ்கேர் காயினு. பாம்பே மின்ட்டு காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. இது வந்து கல்கத்தா மின்ட்டுங்க. இது புத்தம் புது காயினாக இருந்தால் இந்த மாதிரி இதை விடவும் நல்ல டேலண்ட்டாக இருக்கணும். 200 ரூபாய்க்கு இந்த காயின் உங்களுக்கு 150 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்ஸ்.
Airforce coin, 100 years of civil aviation. இது வந்து 4 மினிட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்க இந்த காயினு. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு. இதுவும் ஹைதராபாத் மின்ட்டு நல்ல ஸ்கேருங்க. கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய இந்த காயினுடைய விலை 250 ரூபாய்ங்க. ஸ்கேர் காயின் அடுத்து ரேர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செஞ்சுரி ஆஃப் கொமகோட்டா மாரு இன்சிடெண்ட். இது வந்து 1914 அடித்த ஒரு நாணயங்க. இது வந்து கல்கத்தா மின்ட்டு ரேருங்க. 1000 ரூபாய் வரைக்கும் விலை போகக்கூடிய காயினு. ஆனால் புக் வேல்யூ படி இது 700 ரூபா ரேர் காயின் தான். கல்கத்தா மின்ட்டு தான் ரேரு. ஹைதராபாத்தும் நொய்டாவும் ஸ்கேரு. ஹைதராபாத் கொஞ்சம் நல்ல விலைக்கு போகக்கூடியது. இது நல்லா தேஞ்சு போயிருக்கிறதுனால இது விலை கம்மி தான். அந்த மின்ட்டு மார்க் தெரியல பார்த்தீங்களா? நல்லா பளிச்சுன்னு தெரியணும் ஸ்டார் மின்ட்டு. இது வந்து 100 ரூபாய்ங்க. நொய்டா மின்ட்டு 100 ரூபா. நல்ல புள்ளி தெளிவாக இருந்துச்சுன்னா 100 ரூபாய்க்கு போகுங்க. இது 200 ரூபா 300 ரூபான்னு போக வேண்டிய காயினு. அந்த மின்ட்டு மார்க்கு அழிஞ்ச மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு விலை 100 ரூபா. சரிங்களா? பாம்பே மின்ட்டு வந்து காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. அடுத்து நாம் 5 ரூபா காயினை பற்றி பார்த்துருவோமா? 5 ரூபா காப்பர் நிக்கல் காயினை பற்றி பார்த்துருவோங்க. இது 1993 கல்கத்தா மின்ட்டு. இது வந்து ஒரு எரர் காயினுங்க. பார்த்தீங்களா? இதில் இருக்கக்கூடிய இந்த ருப்பீஸ் அப்படிங்கிற எழுத்து இந்த பூவில் பாதி, இந்த மின்ட்டு மார்க்கு, வருஷம் எல்லாமே வந்து இதில் சுத்தமாக அழிஞ்சு போயிருக்கு. சாரி, இந்த எழுத்து அழிஞ்சு போயிருக்கு. மின்ட்டு மார்க்கெல்லாம் வந்து இதில் தான் காணா போயிடுச்சு. இது சாரிங்க, இது கல்கத்தா மின்ட்டு 1993. இந்த ருப்பீஸ் அப்படிங்கிற அந்த ஆங்கில வார்த்தை இதில் அழிஞ்சிருச்சு. மேலே இது பாருங்களேன், இது வந்து வீக்டு எரர்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா? இந்தியான்னு இருக்குங்க.
பாரத்தில் இருக்கிற இந்த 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 எழுத்தும் பாதி அழிஞ்சிருக்கு. இந்த அஞ்சுலேயும் அப்படியே லைட்டாக அழிஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா இது பாருங்கள், சுத்தமாக அந்த அந்த சிங்க முகமே அடையாளம் தெரியாமல் அழிஞ்சிருக்கு. இது பாருங்கள், சுத்தமாக அந்த இந்தியாங்கிற வார்த்தை இங்கே இங்கிலீஷில் வரும், அதில் கொஞ்சம் கூட தெரியல பாருங்களேன். ஹிந்தியில் இருக்கிற எழுத்து அப்படியே இருக்குங்களா? அப்படியே இந்த இந்தியாங்கிற ஆங்கில எழுத்து இதில் இல்லை. இதுதான் இதனுடைய சிறப்பான எரர். இதில் ஒரு கோடு கிழிச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, லேமினேஷன். இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல வீக்டு எரர் காயின்னு, முன்னாடியும் பின்னாடியுமே இருக்குது. அதனால் இதனுடைய விலை வந்து 200 ரூபாய்ங்க. செக்யூரிட்டி எட்ஜு 200 ரூபா இந்த காயினுடைய விலை. இது வந்து 1998 மும்பை மின்ட்டு. 97 வரைக்குமே வந்து வேறு மாதிரி ஏதோ இந்த இந்த சின்னந்தான் அடிச்சிருப்பாங்க. இதில் மாற்றி அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? 98 98இல் மாற்றி 98லேருந்து இது மாறுது, இந்த சிங்கம் மாறுது. சரிங்களா? இது வந்து ஸ்கேரில் இருக்குதுங்க. இதனுடைய விலை பார்த்தோன்னா இன்றைக்கி 100 ரூபாய்ங்க. இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதே இல்லை. இந்த எப்போவாவது ஒரு தடவை யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க 98இல். சரிங்களா? இது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இதெல்லாம் தேவைப்படுற நண்பர்கள் அன்பர்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்களா என்ன வருஷம்னே தெரியல. 2 போட்டு ஒரு சைபர் தெரியுது, இன்னொரு சைபரும் கூட தெரியுது. ஆனால் அதுக்கு மேலே என்ன இருக்குதுன்னு தெரில. அந்த ஃபஸ்ட்டு அந்த 93 சொன்னேன் பார்த்தீங்களா, அதனுடைய விளக்கம் இதுக்கு சொல்கிறதுக்கு பதிலாக அதுக்கு தவறுதலாக சொல்லிட்டேன், சாரி. மறுபடி இந்த ருப்பீஸுங்கிற எழுத்து அடித்ததுக்கான அடையாளமே இல்லை பாருங்களேன். இந்த பூவில் லேசாக அந்த மேலே இருக்கிறதும் இந்த சைடில் கொஞ்சமும் தெரியுது, அவ்வளோதான். இது பூரா அழிஞ்சிருக்கு. மின்ட்டு மார்க்கு ஸ்டார்னு நல்லா தெரியுது. இது 2001 2002 3 4 எதுவுமே தெரியல. ஆனால் ஸ்டார் மின்ட் நல்லா தெரியுது. ஆனால் இதுதான் இதில் மெயின் எரரே வந்து என்ன வருஷங்கிறது தெரியாமல் போனது தான். அதனால் இது வந்து ஒரு நல்ல டாப் எரருங்க, அருமையான எரர். இந்த மாதிரியான நாணயங்களை சேகரித்து பழகுங்க, சரிங்களா? இந்த நாணயத்தினுடைய விலை இன்றைக்கி பார்த்தோம்னா 300 ரூபாய்ங்க. அடுத்தது காயினும் கரன்சியுங்கிறது போடுவேனோ அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. ஏன்னா அன்றைக்கி அந்த கல்லுப்பட்டி பிரதர் முருகன் சார் 1 ரூபா நோட்டுகளை அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காரு, அனுப்பிட்டேன்னு சொல்லிட்டாரு. அது கைக்கு வந்துருச்சுன்னா நாளைக்கே அந்த வீடியோவை போட்டுருவேன், சரிங்களா?
சரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.